ஒரு பெண்ணோட கோணத்தில் காதலை சொல்லுற ஒரு கதை தாங்க மாயபிம்பம். இந்த படத்தை செல்ஃப் ஸ்டார்ட் ப்ரொடக்ஷன் சார்பில் கே ஜே சுரேந்தர் அவர்கள் தயாரித்து இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ஜானகி, ஆகாஷ், ஹரிகிருஷ்ணன், ராஜேஷ், அருண்குமார் என பலரும் நடிச்சிருக்காங்க. எட்வின் சகோ அவர்கள் ஒளிப்பதிவு செய்ய நந்தா இசையமைச்சிருக்காரு. வினோத் சிவகுமார் எடிட்டிங் செய்ய மார்டின் அவர்கள் அரங்கம் அமைச்சிருக்காருங்க. விவேகா, பத்மாவதி பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஸ்ரீகிருஷ்ண நடன பயிற்சி அளிச்சிருக்காரு. இந்த படத்தை குறித்து கே ஜே சுரேந்தர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மருத்துவ கல்லூரியில் படிக்கிற ஹீரோவும் மூணு நண்பர்களும் எதிர்பாராத பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க. அது அதாவது அந்த பிரச்சனை அவங்க வாழ்க்கையை எப்படி மாத்துது, அதில் இருந்து மீண்டார்களா அப்படின்றது தாங்க கதையே. நமக்கு தான் தெரியும்ல, ஃப்ரெண்ட்ஸ்னாலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது நடந்தால் எப்படி இருக்கும், தீயது நடந்தால் எப்படி இருக்கும், எப்படி வாழ்க்கை மாறுதுன்றது தாங்க இந்த படத்தோட கதையாக இருக்குது. நேர்மை வெற்றி பெறுமா என்பதை விட நியாயம் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு புரியும்ன்றதும் இதுவரை தமிழ் திரையுலகில் பெண்ணின் காதலை ஆண்களின் கோணத்தில் இருந்து பார்த்து எழுதியிருக்காங்க. இந்த கதை ஒரு வித்தியாசமான முயற்சியாக இந்த கதையை பெண்களின் பக்கத்தில் இருந்து அழகாக கொண்டு போயிருக்காரு இயக்குனர் சுரேந்தர் அவர்கள்.